குனியமுத்தூர் தெற்கு தெரு தேவேந்திர குல வேளாளர் சமூக கல்வி ஒருங்கிணைப்பு குழு சார்பில் கல்வி கற்போரை ஊக்குவித்தல் மற்றும் ஒருங்கிணைத்தல் விழா குனியமுத்தூர் அருள்மிகு தண்டுமாரியம்மன் கோவில் திடலில் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக குனியமுத்தூர் தெற்கு தெரு தேவேந்திர குல வேளாளர் சமூக கல்வி ஒருங்கிணைப்பு குழு சார்பில் மரக்கன்று நடும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் பத்தாவது மற்றும் பனிரெண்டாவது வகுப்பு தேர்வில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. ஆரம்ப கல்வி முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்து வரும் மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோருக்கு கல்வி உபகரணங்கள் வழங்குதல், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வெளிமாநிலம் மற்றும் வெளிநாடுகளுக்கு சென்று விளையாட்டுத் துறையில் சாதனை படைத்தவர்களுக்கு நினைவு பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவை மாவட்டம் குனியமுத்தூர் தெற்கு தெரு தேவேந்திர குல வேளாளர் சமூகம் கல்வி ஒருங்கிணைப்பு குழு சிறப்பாக செய்திருந்தது.
பிரகதி ரஞ்சித் குரு அங்க ஸ்மிருதிகா ஸ்மிருதிகா யோகேஸ்வரன் சசி கணேஷ் கணேசன் பையன் தனுஸ்ரீ பவித்ரா. அடுத்தது பேர் கொஞ்சம் சொல்லுங்க. தக்ஷா நாகமாணிக்கம் கிறிஸ்டிகா கணேசன் கிறிஸ்டிகா.
பெரியோர்களே, தாய்மார்களே.